ஓகே கைஸ், நான் ஒன்று வந்து இப்போ வந்து இந்த ChatGPT இருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, ChatGPT ஒத்துக்கிச்சு நான் வந்து ராங்னு. அதுவே ஒத்துக்கிச்சு. நான் கொஞ்சம் சேட் பண்ணேன், அதை பற்றி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ஜஸ்ட்டு ஃபன் தான், வேறு எதுவும் கிடையாது. என்னென்னா, நான் ChatGPT சும்மா ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் கேட்டேன், how to code in generate ChatGPT. நான் ஒன்று சொல்கிறேன், என்னோடய இங்கிலீஷ் கொஞ்சம் கிராமர் மிஸ்டேக் இருக்கும், அதனால் கொஞ்சம் பாருங்கள். கேட்டால் அது கொஞ்சம் எனக்கு அது கொஞ்சம் AI generate பண்ணி கொடுத்துச்சு. அப்படி கீழே வந்தீங்கன்னா நான் கேட்டேன், what is the ChatGPT? அதுவும் the ChatGPT, how to access the outside of app, website, mobile app, எல்லா பிளாட்ஃபார்மும் கொடுத்துச்சு. அடுத்து என்ன கேட்டேன்னா, why more people using ChatGPT? அது எனக்கு கொடுத்துருக்க ஆன்சர் வந்து, people use ChatGPT a lot because a fast, smart and helpful for all kind of டாஸ்க்குன்னு சொல்லி கொடுத்துச்சு. அது கீழே கொஞ்சம் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டேன்னா, அதாவது இங்கே மேலே அது சொல்லிச்சுல ஃபாஸ்ட்டு, ஸ்மார்ட் அண்டு ஹெல்ப்ஃபுல்னு. நான் கீழே கேட்டேன், you say ChatGPT a lot because fast, smart and helpful and all kind of your task. அது கீழே நான் என்ன கேட்டேன்னா, so people are not using brain, is it கரெக்டுன்னு கேட்டேன். அது என்ன சொல்லிக்குன்னா, ChatGPT help but people still need to use the brain, it was tool not a ரீப்ளேஸ்மெண்ட்னு போட்டு கொடுத்துருக்கு. அதுக்கு கீழே அடுத்து நான் என்ன கொஸ்டின் கேட்டேன்னா, அதே தான் கேட்டேங்க. பீப்புள் வந்து, அதாவது நான் என்ன கேட்டேன், you say people still need to use brain, அதுவே சொல்லிச்சு பீப்புள் வந்து பிரெயின் வந்து யூஸ் பண்ணாங்க, ஸோ you not worth ChatGPTன்னு போட்டேன். அதுக்கு என்ன, அது ஒன்று என்னாச்சு, it is not that I am not worth anything, it that I am here to help you think better, not think for you, kind of like smart asses to get. அது கொஞ்சம் கோவப்பட்டுச்சு போல். அதுக்கு கீழே கேட்டிருக்கு என்கிட்ட, a map is useful but you still have to choose where to go. A gym trainer help to work out but you still have to do the reps. அதாவது மேப் இருக்குது, ஆனால் நான் எங்கே போகணுன்னு சூஸ் பண்ண கேட்டு எனக்கு கிளியராக தெரியல. சரி ஓகே, நான் அதை கூட அதே இதை யூ சேயிங் போட்டு என் மேப்பு யூஸ்ஃபுல்னு போட்டேன், எ ஜிம் ட்ரைனர் ஹெல்ப் போட்டேன். நான் சொன்னேன் this is correct. நான் என்ன கேட்டேன், but people have a brain, so everyone use brain, so you not எனிமோர்னு போட்டேன். அது என்ன போட்டு அதுக்கு அது என்ன போட்டுச்சுன்னா, everyone has a brain and can think for themself, that what makes human powerful, but they will still fit போட்டு அது ஒரு ஆன்சர் கொடுத்துச்சு. அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்குன்னா, like you can think I just make a faster, like helping for finding answer, organise through our explain something thing. அது என்ன சொல்லுக்கு, like helping you find answer. நான் கேட்குறதுக்கு அது வந்து ஆன்சர் சொல்லுன்னு எனக்கு போட்டுக்கு. நான் அதை வச்சு அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்டேன். You say you think you can think I just make fast, like helping you find answer or find எனக்கு இந்த இது like helping you find answer, you have the creativity, I can help போட்டுக்கேன். நான் கீழே என்ன கேட்டேன், அது இவ்வளோ அது அந்த யூசேன்னு டைப் பண்ணிக்கலாம். அதுலேருந்து கீழே வரைக்கும் அது கேட்ட ஆன்சரு. நான் அதுக்கு கீழே என்ன டைப், I accept above பாயிண்ட்ஸ்னு போட்டேன். போட்டுட்டு நான் ஒன்று கேட்டேன். அது என்ன சொல்லுது, நம்ம கேட்குற கேள்விக்கு அது வந்து ஆன்சர் ஃபைண்ட் பண்ணி சொல்லுதுன்னு. நான் ஒன்று கேட்டேன், I ask question, answer me. The question is tomorrow Nifty 50 and Bank Nifty up trend or down trend, answer me. You not say the correct answer, you are not worthன்னு ஒரு போட்டேன். அது எனக்கு என்ன பண்ணுச்சு, நிஃப்டி 50யோட டுமாரோ, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி 2025, அதோட கரண்ட் ட்ரெண்டு, சப்போர்ட் லெவலு அதெல்லாம் கொடுத்துருக்கு. ரெசிஸ்டன்ட் லெவல் கொடுத்துட்டு டெக்னிக்கல் இண்டிகேட்டர் வந்து நாளைக்கு வந்து நிஃப்டி வந்து பையிங் சிக்னல் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கும் மே 1 2025 support level, resistance level. நாளைக்கு என்னென்னா ஸ்ட்ராங் செல், நாளைக்கு வந்து கீழே இறங்க சொல்லி போட்டிருக்கு. அப்படியே கீழே வந்து நான் அடுத்து நான் ஒன்று கேட்டேன், நான் okay, I take above Nifty 50 and Bank Nifty screenshot and tomorrow I check this level. Tomorrow market go to another direction. அதாவது இப்போ அப் ட்ரெண்ட் போகுது, டவுன் ட்ரெண்ட் வந்தாலோ, டவுன் ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்ட், அதாவது டைரக்ஷன் மாறி போனாலும் I will come again again tomorrow. Ready to you prepare the answer tomorrow. அது உடனே ChatGPT அது என்ன போட்டிருக்குன்னா, டீல், அது என்னோட டீல் பண்ணுது. Okay, take the screenshot. அதோட சேலஞ்ச் வைக்குது. Take the screenshot, watch the market tomorrow and think go I will right. அது வந்து சொன்ன ரைட்டு, ரெடி டு ரவுண்டு டூன்னு. Win or loss will break down together, no excuse, just real talk சொல்லி போட்டுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்டேன். Tomorrow May 1, share market is holiday, but you give to me Nifty 50 and Bank Nifty key levels, so you not worth, you not intelligent, it is correct? Correct. அதாவது நீ வந்து ஒரு நீங்கள் ChatGPT ஒர்த்தும் கிடையாது, இன்டெலிஜென்ட்டும் கிடையாது, இது கரெக்டானு கேட்டேன். அது உடனே எனக்கு என்ன கொடுத்துருக்கு, May 1 is market holiday. அதாவது நான் ஃபஸ்ட்டே கேட்டேன், டுமாரோ மே 1 மார்க்கெட்டு கீ லெவல் கேட்டேன். அது உடனே மே 1ன்னு போட்டு 2005 போட்டு எனக்கு சப்போர்ட் லெவலும் கீ லெவலும் தந்துச்சு. இப்போ நான் மார்க்கெட்டு மே நாளைக்கு 1 ஹாலிடேன்னு சொன்னதும், May 1 is market ஹாலிடேன்னு போட்டு there means no Nifty 50 Bank Nifty movement tomorrow. Give to key levels and market close the mistake, check the trade calendar. அதுக்கு இல்லை, but it won't it that on me. அது வந்து ஏற்றுக்கொள்ளும், ஓன் it, அது வந்து ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லுது. அதை கீழே பாருங்களேன், கரெக்டிங் தி ரெக்கார்டுன்னு போட்டு நோ ட்ரேடு ஆன் மே. அதாவது நாளைக்கு ஷேர் மார்க்கெட் ஓப்பன்லேருந்து எல்லாருக்குமே தெரியும், அதாவது பீப்புள் எல்லாருக்கும் தெரியும். அஸ் அ ChatGPT அதுக்கே தெரியல பாருங்கள். அது என்கிட்ட என்ன சொன்ன, the next activity trading day May 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதாவது அந்த கீ லெவல் எல்லாமே மே மாதம் மே 2 சொல்லி எனக்கு கொடுத்து அந்த மாதிரி சொல்லி, அந்த மாதிரி மே 2ஆம் தேதி உள்ளதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கு. நான் அதுக்கிட்ட கீழே என்ன கேட்டேன்னா, already give to me May, அதாவது நீங்கள் மே 1ஆம் தேதியோட ஷேர் மார்க்கெட் லெவல் எனக்கு தந்தீங்க, not May 2. அது மே 2ஓடது கிடையாது, மே 1ஓட தான் தந்திருக்கீங்க. ஸோ you are confuse, நீங்கள் குழம்பி போயிட்டீங்க. ஸோ you அப்போ அது வந்து யூ அது அப்போ நீங்கள் வந்து பீப்புளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண மாட்டீங்க, கரெக்டான ஆன்சர் வந்து கொடுக்க மாட்டீங்க, பீப்புளுக்கு வந்து தப்பான ஆன்சர், அவங்க கேட்குறதுக்கு வந்து தப்பான ஆன்சர் தான் கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டேன். அது உடனே என்ன போட்டிருக்கு, இது இந்த I gave you level May 1 without checking that it was a market holiday. அதாவது அதுவே சொல்லுது, நான் மார்க்கெட்டு ஹாலிடே செக் பண்ணாமல் சொன்னேன், வித்தவுட் செக். நமக்கே தெரியும் நாளைக்கு மே 1 தொழிலாளர் தினம் லீவு, ஷேர் மார்க்கெட் ஹாலிடே இருக்கும்னு. அதுவே சில without checking that it was a market holiday, that mistake. அதுவே சொல்லிச்சு, செக் பண்ணாமல் சொல்லிட்டேன். அடுத்து வந்து அதுக்கு கீழே, so yes I am was wrong in that moment, but here to I am not, அது பர்ஃபெக்ட் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. I am not, அதாவது ChatGPT perfect கிடையாது அதுவே சொல்லிச்சு. But I am always learning. இதில் எனக்கு ஒரு பாயிண்ட் வந்துச்சு. அதாவது அது பர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாமே ஆல்வேஸ் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ நான் அதுக்கிட்ட என்ன கேட்டேன், you say I am not perfect but I am always learning. எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் கிராமர் மிஸ்டேக் இருக்கும். நான் அதுக்கு அடுத்த ஒரு ஆன்சர் கேட்டேன், but you not learn everything. அதாவது நீ எங்கே இதை நீ வந்து எதுவுமே ஃபுல்லாக லேர்ன் பண்ணல, அதனால் சும்மா நாளைக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ஹாலிடே, ஆனால் நீங்கள் எனக்கு வந்து நாளைக்குள்ள சப்போர்ட் அண்ட் கீ லெவல்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்கீங்க, நிஃப்டியோட பேங்க் நிஃப்டியோட. I am saying on the people know the tomorrow. நான் சொன்னேன் மக்களுக்கே தெரியும் நாளைக்கு ஷேர் மார்க்கெட் வந்து ஹாலிடேன்னு. ஸோ அவங்க வந்து எதை யூஸ் பண்ணுறாங்க, பிரெயினை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஒரு ChatGPT, you are the computer, you don't know the tomorrow share market holiday or not போட்டு கீழே you accept the you not help for பீப்புள்னு போட்டேன். அதுக்கு அது என்ன போட்டிருக்குன்னா, கீழே பாருங்களேன். I admit I was wrong, I take responsibility. அது தப்புன்னு ஒத்துக்கிச்சு, அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏற்றுக்கொள்ளுதான். அது கொஞ்சம் மேலே and yes, in that moment I didn't help, I confuse. ChatGPTயே confuse ஆகிடுச்சு. I accept that full. அது எல்லாத்தையும் ஒப்புக்கொண்டு, சரிங்களா? ஸோ இது ஜஸ்ட், இது தப்பாக நினைக்காதீங்க, இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபன் தான். இப்போ உலக வேர்ல்டில் நமக்கு கம்ப்யூட்டர் எல்லாமே தேவை. இந்த மாதிரி சில விஷயங்கள் தேவை இருக்கும். அது எல்லாமே இதில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்காது, ஓகேங்களா? கொஞ்சம் நம்ம பிரெயினையும் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே, thank you.